வண்ணத்தமிழ் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். நான் ஒளிப்பதிவாளர் முத்ரா. திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கி சிவகார்த்திகேயன், அதர்வா, ஜெயம் ரவி, ஸ்ரீலீலா, சேத்தன் ஆகியோர் நடித்து வெளிவந்திருக்கக்கூடிய பராசக்தி அப்படிங்கிற படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படம் பேசுகிற கான்செப்ட் அப்படின்னு கேட்டால் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். இன்றைக்கி இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸாக இருக்கட்டும், ஜென்சி கிட்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த போராட்டத்தை அறிமுகப்படுத்தி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனில் இந்த படம் வந்ததாக சொல்லப்பட்டாலும் இது பேசுகிற அரசியல் அப்படிங்கிறது வேற. இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படின்னு என்ன அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நம்ம கிட்டத்தட்ட நடுத்தர வயதுடைய மக்கள் அனைவருக்கும் தெரியும். டூ கே கிட்ஸுக்கும் ஜென்சி கிட்ஸுக்கும் தெரிந்திருக்க வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதாவது வந்து ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்க வேண்டிய பற்றுதல் அப்படின்னு சொல்லுவாங்களா, முதல்ல அம்மா பாசம், அதுக்கடுத்து அம்மா அப்பா, அப்புறம் நம்ம தாய் நாடு, அப்புறம் தாய் மொழி, இதெல்லாம் வந்து உள்ளார்ந்த ஒரு உணர்வுகள்ல இந்த உணர்வுகள் ஒவ்வொருத்தனுக்குள்ளேயும் இருக்கும். இப்போ வந்து இந்த மொழி உணர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் அந்த யங் ஏஜில், அந்த மாணவர் பருவங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அந்த விடலை பருவம் அப்படிங்கிறது வந்து ரத்தம் துள்ளி குதிக்கக்கூடிய வயசில் வந்து அதை மட்டும் தூண்டி விட்டு அதன் மூலம் சில விஷயங்களை சாதித்து அதன் மூலம் ஒரு ஆட்சியை பிடிச்சி அதன் மூலம் இன்றைக்கி வந்து இந்தியாவில் வந்து ஒரு முக்கியமான அரசியல் சக்தியாக ஆக முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆக முடியும் அப்படின்னு செஞ்சு காமிச்சது வந்து நம்ம திமுக கட்சி அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி அது ஆளுங்கட்சி. இப்போ வந்து அந்த ஆளுங்கட்சியில் இருந்த ஏற்கனவே இருந்த மிகப்பெரிய ஆளுமைகள், அதாவது வந்து மதிப்பிற்குரிய முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயாவை இந்த ஜென்சி கிட்ஸுக்கு அறிமுகப்படுத்தணும், இந்த ஜென்சி கிட்ஸுக்கு அறிமுகப்படுத்தணும், அறிஞர் அண்ணா அவர்களை ஜென்சி கிட்ஸுக்கு அறிமுகப்படுத்தணும், இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி அறிமுகப்படுத்தணும், டிஎம்கேக்கு அவங்களுடைய வாக்குகளை செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்களை இன்சிஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக எடுக்கப்பட்ட படம் தான் பராசக்தி அப்படின்னு என்னுடைய மைண்டில் ஓடுது. படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரும் பார்த்தீங்களா, தமிழ்நாடு நியூஸ் ரீலுக்கும் இந்த படத்துக்கும் எனக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. நான் படம் ரிலீஸ் ஆகி ஒரு மூன்று நாட்கள் கழித்து நான் இன்றைக்கி தான் போய் தேட்டரில் போய் பார்த்தேன். இன்னும் சேர்த்து ஒரு இருபத்தஞ்சி பேர் தான் தேட்டரில் இருந்திருப்பாங்க, அந்த அளவு தான் இருக்குது. மக்களுடைய எதிர்பார்ப்பு கொஞ்சம் கூட இந்த படத்துக்கு இல்லை. இந்த பராசக்தி படம் வந்து விஜய் படத்துக்கு போட்டியாக, ஜனநாயகனுக்கு போட்டியாக வர வேண்டிய படம். தவிர்க்க இயலாத காரணங்களால் வந்து ஜனநாயகனுடைய படம் வந்து அந்த ஜனநாயகன் படம் வந்து வரல, தள்ளி போயிருக்கு. இப்போ ஒருவேளை விஜய் அவர்களுடைய அந்த படம் வந்திருந்தால் அந்த படம் என்ன நிலைக்கு ஆளாயிருக்கும்? சரி, ஏன் இந்த படம் வந்து இப்படி ஒரு நிலைக்கு ஆளானது அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். இந்த படம் பேசுகிற பொருள் இந்திய எதிர்ப்பு போராட்டம். இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் சாதித்தது என்ன? இவங்க சொல்கிறது என்ன? அறிஞர் அண்ணா இந்த படத்தில் கிளைமாக்ஸில் சொல்கிற மாதிரி வந்து இனிமேல் தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை தான், தமிழ் ஆங்கிலம் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. Right, okay. இது நம்ம தமிழ்நாடு கிட்டத்தட்ட கடந்த ஐம்பது வருடங்களை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர்றோம். பக்கத்து மாநிலங்களான கர்நாடகா கர்நாடகா ஆந்திரா, அப்புறம் வந்து கேரளா, இவங்கெல்லாம் மும்மொழி கொள்கையை தானே பின்பற்றுறாங்க. முதல்ல அவங்க தாய்மொழி, அப்புறம் வந்து இணைப்பு மொழி ஆங்கிலம், மூன்றாவதாக அவங்க விரும்பக்கூடிய இந்தியோ அல்லது ஏதோ ஒரு மொழியை கற்றுக்கூடிய வாய்ப்பு அங்கே இருக்கே. அவங்க இழந்தது என்ன, நம்ம பெற்றது என்ன? ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, சமீபத்தில் நான் ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். நம்ம சாலமன் பாப்பையா ஐயா வந்து அவங்களுடைய நேர்காணல், அது கிட்டத்தட்ட அது பத்து வருடங்களுக்கு மேலே இருக்கும் படமாக்கி. அதில் நெறியாளர் கேட்குறாரு வந்து, ஐயா நீங்கள் பட்டிமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு ஆளுமை, நீங்கள் உங்களுடைய சின்ன வயசில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட அனுபவம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஐயா சொல்கிறாங்க சிரிச்சுட்டே, அவருக்கே உரிய மனையில், ஆமையா அதெல்லாம் ஒரு ஆர்வமாக கலந்துக்கிட்ட காலம்லாம் ஒன்று உண்டு, ஆனால் எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருக்குது. நம்ம தமிழ் மேடைகளில் வந்து முழங்கி இன்றைக்கி பட்டிமன்றத்தை வந்து மக்கள்கிட்ட இந்த அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு போயிருக்கோம், நிறைய விஷயங்களை மக்களுக்கு சொல்கிறோம். இதே மாதிரி இந்தி பேசக்கூடிய மக்கள் இந்தியாவில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க மொழியில் இந்த பட்டிமன்றத்தை சொல்லி அவங்கள வந்து நம்ம வந்து சந்தோஷப்படுத்த முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எனக்கு இருக்குது. ஒருவேளை எனக்கு இந்தி தெரிந்திருந்தால், எங்கள் குழுவுக்கு இந்தி தெரிந்திருந்தால் நாங்கள் வந்து இன்னும் கூட பெருசாக சாதித்திருப்போமோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொன்னார். இதுதான் நம்ம இந்தி கற்காதால ஏற்பட்ட நிலைமை, நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறது. இது ஒரு சின்ன விமர்சனத்துக்கு ஒரு முன்னோட்டம். படம் அப்படின்னு பார்ப்போமே, சுதா கொங்கரா பிரமாதமான ஒரு டைரக்டர். அவங்க ஏற்கனவே அவங்க பிரமாதமான படங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த படம் அந்த பீரியட் ஃபிலிம், பீரியட் ஃபிலிம்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துலேருந்து எழுபதுக்குள்ளே நடக்கிற மாதிரி அந்த கதை களம் இருக்குது. இந்த பீரியட் ஃபிலிமுக்கு வந்து ஃபோட்டோகிராஃபி ரொம்ப அழகாக, ரவி கே சந்திரனுடைய ஃபோட்டோகிராஃபி அப்படி பிரமாதமாக சப்போர்ட் பண்ணுது. ஜிவி பிரகாஷோடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் அப்படி நம்மளை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு போய் உட்கார வச்சிருது. சரி, பீரியட் ஃபிலிம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுக்கு போனால் மட்டும் போதுமா? கதைக்களம் அந்த மாதிரி என்ன மாதிரி கதைக்களம் அப்படின்னா இந்திய எதிர்ப்பு போராட்டம். சிவகார்த்திகேயன் ஹீரோ. அவர் வந்து ஒரு ஒரு தன் வந்து ஒரு அரசாங்க ஊழியராக இருக்கார். அதற்கு மேலே சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு முயற்சி பண்ணும்போது இந்தி படித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழலில் வந்து அவர் ஸ்ரீலீலா அப்படிங்கிற ஒரு பொண்ணை மீட் பண்ணுறார். அவர் வந்து ஒரு ரேடியோ ஆர்ஜேவாக இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து ஹிந்தி படிச்சுக்க போகிறார், காதலையும் சேர்த்து படிக்கிறார். ஹிந்தி ப்ளஸ் காதல் வளர்ந்த இடம் அது. இப்போ வந்து அதன் பிறகு அவர் அந்த அரசாங்க வேலையில், மத்திய அரசாங்க வேலையில் சேர்ந்துடுறாரு. அவருடைய வாழ்க்கை நிம்மதியாக போயிட்டு இருக்கும்போது இந்தி எதிர்ப்பு போராட்டம் தீவிரமடையுது. அவருடைய தம்பி அதர்வா அதில் வந்து ரொம்ப தீவிரமாக ஈடுபடுறாரு. அப்போ வந்து அண்ணன் வந்து கண்டிக்கிறார், ஏன்டா அவன் நட ஆக வேண்டிய வேலையை பாடுறா, நம்ம படித்து முன்னுக்கு வந்து நமக்கு நாலு வயசு சம்பாதிக்கிறதுக்கு எந்த மொழி வேணுமோ அதை மட்டும் கற்றுக்கிட்டு போ, இதுக்கு இதெல்லாம் தேவையில்லாமல் போராடுற அப்படின்னு சொல்லி அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு சின்ன கான்ஃப்ளிக்ட் வருது. இது ஒரு பக்கம். இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை ஒடுக்கிறதுக்காக வரக்கூடிய அதிகாரியாக வந்து நம்ம ஜெயம் ரவி அவர் வர்றாரு. அவர் வந்து இந்த இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை எப்படி ஒடுக்கி அடக்கினாரா அல்லது என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து கதை போக்கில் நம்ம வந்து ஸ்க்ரீன் பிளேயாக சொல்கிறாங்க. இதில் வந்து ஒரு பெரிய ஸ்பீடு பிரேக்காக வரக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து இந்த காதல்.
மோட்டிவேஷனாக ஹிந்தி படிக்கணுங்கிற மோட்டிவோடு தான் அந்த பொண்ணை போய் பார்த்தா கூட அந்த காதல்ங்கிறது வந்து இந்த படத்துக்கு ஒரு ஸ்பீடு பிரேக்காக அமையுது. அப்புறம் வந்து காட்சிகளில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த நாடகத்தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீரியாடிக் ஃபிலிமில் தான் பண்ணுறோங்கிறதுனா ஒரு நாடகத்தன்மையை உணர முடியாத தவிர ரியலாக நமக்கு அது கூட சேர்ந்து போக முடியாதது ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ். அப்புறம் வந்து சிவகார்த்திகேயனுடைய நடிப்பு. இப்போ நடிகருடைய நடிப்பை பற்றி பார்த்தோம்னா முதல்ல சிவகார்த்திகேயன் அப்படின்னு பார்க்கணும். அவர் வந்து நம்ம அமரன்ல எல்லாம் அப்படி ஒரு இராணுவ வீரராக வந்து நம்மளுக்கே அறியாமல் எந்திரிச்சு நின்று சல்யூட் அடித்த தருணங்கள்லாம் உண்டு. ஆனால் என்னவோ தெரியல, இந்த வேஷம் வந்து அவர் கொஞ்சம் கூட ஒட்டலை. அதே மாதிரி தான் அதர்வா, அவர் பேசுகிற தமிழ் வந்து தமிழ் வாழ்க அப்படிங்கிறார், அதுவே நமக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி அலர்ஜியாக இருக்குது. இப்படித்தான் கேரக்டர் செலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் வந்து குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஜெயம் ரவியோடைய அந்த வில்லனிக் ரோல், அந்த போலீஸ் ஆஃபீஸராக வரக்கூடிய அந்த ரோல் இருக்குது பார்த்தீங்களா. இவரை வந்து நம்ம வந்து ஒரு சாக்லேட் பாயாக, ரொம்ப அழகான ஒரு அற்புதமான ஒரு காதலனா, ஒரு ஹீரோவாக நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அப்படி ஒரு வில்லத்தனம் அவருக்கு. அவருக்கு தொடர்ந்து வில்லன் வாய்ப்புகள் குவியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப பிரமாதமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, ரொம்ப அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ் சொல்லணும். அப்புறம் வந்து ரெண்டு முக்கியமான ரோல் இங்கே நம்ம அறிஞர் அண்ணா அவர்களுடைய ரோலை வந்து சேத்தன் பண்ணியிருக்காரு. மிக திறமை வாய்ந்த ஒரு ஆக்டர் சேத்தன், அவரையும் வீணடிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஒரு வெள்ளை ஜிப்பாவையும் போட்டுவிட்டு காவி பெயிண்ட்டையும் பல்ல எடுத்து விட்டா அறிஞர் அண்ணா வந்துடுவாரா? அதற்குண்டான இந்த ஹோம்ஒர்க்கு, இந்த மெனக்கடெல்லாம் எதுவுமே இல்லைங்கிறனால அவருடைய கேரக்டரைசேஷனும் ஒட்ட மாட்டேங்குது. அப்புறம் வந்து எதுக்காக இந்த படம் எடுக்கப்பட்டது? ஜென்சி கிட்ஸில் ஜென்சி கிட்ஸ்ட நம்மளுடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயா அவர்களை வந்து அறிமுகப்படுத்தணும் தானே. அந்த ரோலை வந்து பண்ணியிருக்கிறது வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம குரு சோமசுந்தரம், அற்புதமான நடிகர். அதுவுமே ஒரு மஞ்சள் துண்டை போட்டெல்லாம் வர மாதிரிலாம் இருக்குது. ஆனாலுமே வந்து ஒரு அழுத்தம் இல்லை, அந்த கரெக்டாக வந்து போய் சேரக்கூடிய அளவில் அதை வந்து திரைக்கதை இல்லை அப்படிங்கிறனால ரசிக்க முடியல. ஆக மொத்தத்தில் அங்கங்கே சேர்த்து ஒவ்வொரு தனித்தனி காட்சிகளை அங்கங்கே போட்டு போட்டு வச்சிருக்கக்கூடிய ஒரு ஒட்டுதல் இல்லாத ஒரு திரைக்கதை அமைப்பில் இருக்குது. இதுதான் இந்த படத்துடைய பெரிய மைனஸ். இந்த படத்துடைய மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜிவி பிரகாஷோட பேக்ரவுண்ட் ஸ்கோர், ரவிகிருஷ்ணனுடைய ஃபோட்டோகிராஃபி, ஸ்க்ரீன் பிளே வந்து டோட்டலாக வேஸ்ட். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு இந்த காட்சிகளுடைய நம்பகத்தன்மையும் கிடையாது. இது பொதுவாக வந்து இந்த மாதிரியான படங்களுக்கு நிறைய ஹோம்ஒர்க் வேணும். ஏன்னா நான் தான் சொன்னேனே, அதாவது ஒரே விஷயந்தான், இது வந்து ப்ராபகண்டா ஃபிலிமாகவும் இல்லாமல் டாக்குமெண்ட்ரியாகவும் இல்லாமல் இப்படி போயிடுச்சு. ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள். நம்ம தமிழ்நாடு நியூஸ் ரீல் முதல்ல போடுவாங்கள்ல, அதுதான் இது அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். தவிர வந்து ஒரு நல்ல முயற்சியாக இருந்திருக்கும், ஒரு நல்ல கதையை கொடுத்துருந்தா இந்த மாதிரியான ஒரு படம் வந்து ரொம்ப அழகான ஒரு படமாக, ரசிக்கக்கூடிய ஒரு படமாக, பிரமாதமான ஒரு படமாக வந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள் இருந்திருக்கும். ஆனால் வந்து அது சரியாக மெனக்கடாதனால வந்து இந்த வந்து அந்த அளவில் எடுபடாமல் போனது. ஆக ஆக மொத்தத்தில் மிகச் சுமாரான ஒரு படம் வந்து இந்த பராசக்தி. மீண்டும் ஒரு திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.